Hello parents and teachers, suicide report 23-24 release ஆகிருக்கு. அதில் தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் பிட்வீன் 15 to 21 சூசைடில். இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பசங்க IQக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா இல்லை EI emotional இன்டெலிஜென்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? பரவலாக இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் மார்க் வேணுன்றதை இம்பார்ட்டண்ட்டாக வச்சு மார்க் இருந்தால் தான் நல்ல காலேஜஸில் கிடைக்கும் அப்படின்றதுல டவுட் இல்லைனாலும், பட் ஆனால் EI emotional intelligence இல்லாதனால ஆர் குறைவாக அது ப்ராக்டிஸ் பண்ணுறனால இல்லை புரிதல் இல்லாதனால நிறைய குழந்தைங்க மார்க் எடுத்து கூட அவங்க சூசைட் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? எனக்கு மார்க் கம்மியாயிருச்சு, அடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது, ஓகே என் எமோஷன்ஸை எப்படி ரெகுலேட் பண்ணணும் அப்படின்றத இது வரைக்கும் நம்ம அவங்களுக்கு அறிமுகப்படுத்தாதனால கூட சில குழந்தைங்க டிப்ரெஸ் ஆகிறத பார்க்கலாம். ஸோ அப்போ IQ பெருசாக EI பெருசான்றதை டிட்டர்மின் பண்ணணும். என் ஃபுல் வீடியோவை பாருங்கள், அதில் டீட்டெயிலாக நான் இதை பற்றி பேசியிருப்பேன்.